மற்றவங்களை ட்ரிகர் பண்றதுல Vj Parvathy பிஹெச்டி முடிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, பயங்கரமா ட்ரிகர் பண்றாங்க. வீட்டில் இருக்க ஒருத்தரை விட மாட்டாங்க, எல்லாரையும் எடுத்து அடி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ துஷார்னு ஒரு புள்ள பூச்சி இருக்குல்ல, அந்த புள்ள பூச்சை போட்டு ஏன் இந்த அடி அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன் அதை புள்ள பூச்சின்னு சொல்றேன்னா, அந்த பயபோல வீட்டுக்கு வந்ததுல இருந்து பண்ண ஒரே வேலை என்ன தெரியுமா, அரோராக்கா அஸ்டண்டா செயல்படுறது மட்டும்தான். அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த தலையா இருக்காரு, தலையா ஆனதுக்கு அப்புறமும் அந்த அஸ்டன்ட் வேலையை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீக்கெண்ட்ல அந்த புள்ள பூச்சை போட்டு எப்படி இருந்தாலும் புழக்க தான் போறாங்க. கேப்டனா இருந்து நீ என்ன கிழ கழட்டின அப்படின்ற மாதிரி கேட்க தான் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட புள்ள பூச்சியை இந்த Vj Parvathy எதுக்குங்க இப்படி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரோமோல என்ன நடக்குதுன்னா, ஆக்சுவலாக பதினேழு பேர் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அதை அப்படியே நம்பிடுவியா, உனக்குன்னு மூளை இல்லையா, சுய புத்தி இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்ல, திருப்பி இவங்க அதுக்கு ஒரு பதில் சொல்ல, அதுக்கடுத்து அவன் சொல்றான், நீங்க ஒழுங்கா கேம் ஆடாம என்ன வந்து இந்த மாதிரி சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு ஆட தெரியலையா, இப்போ ஆடுறான் பாடுறான்னு சொல்லிட்டு கட்டில மேலே ஏறி ஆடுறாங்க பாருங்க. அதுதான், அதாவது எப்படிலாம் ஒருத்தவங்களை ட்ரிகர் பண்ண முடியும் அப்படிலாம் ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ ட்ரிகர் பண்றாங்களே, இவங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா, விஜய் சேதுபதியை பார்த்தோம் மக்களை பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. ஏன்னா இவங்களாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டினவங்க. இவங்க வனிதாக்கா அவங்களாம் என்ன தெரியுமா, அதாவது நான் பண்றது தப்போ ரைட்டோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் பண்றதை எக்ஸ்ட்ரீமுக்கு பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு கிட்டத்தட்ட வனிதாக்காவை பார்க்குற மாதிரி தாங்க இருக்கு. அதாவது Vj Parvathy வைக்கிற பாயிண்ட் நிறைய இடத்துல கரெக்டான பாயிண்டா இருந்தாலுமே அவங்க ஆட்டிடியூட் தப்பா இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, ஒருத்தவங்க வந்து முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி அவங்களோட மேக்கனிசம் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு, ஒரு மாதிரி நல்லா இல்லை. அது ஆனால் அவங்க கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க, அது அவங்க பிரச்சனை விட்டு இல்லைங்களேன். ஆனால் அந்த துஷார் பல பயபுள்ள என்ன பண்ணுச்சு, அது ஒரு புள்ள பூச்சிங்க. உண்மையிலே அரோராக்கு அசிஸ்டண்டாக இருக்கிற தவிர அந்த பயபுல ஒன்றுமே பண்ணல, ஒரு மாதிரி அமைதியாக போயிடும். அந்த பையன் நல்ல பையன் தான், இல்லைன்னே சொல்ல, ஆனால் அவனுக்கு கேப்டனாக இருக்க தகுதி இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவன் என்ன சொன்னான்னா, நான் பேசாமையே எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கண்ட்ரோலில் வச்சுப்பேன், ஒரு விஷயம் சார்ட் அவுட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான் அந்த கேப்டன் ஆனப்ப. ஆனால் நீ பேசியே ஒன்றும் பண்ணலையே, நீ பேசாமல் இருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. உண்மையிலே ரொம்ப இந்த மாதிரி ஒரு கேப்டன் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கவே முடியாது. ரொம்ப பயங்கரமான கேப்டனா இருக்கு. இவ்வளோ பிரச்சனை வீட்டுக்குள்ள எல்லாமே நடக்குது, இங்கேயும் போய் பேசுறான் அங்கேயும் போய் பேசுறான், கடைசியில் ஒரு டிசிஷனுக்கு வாடானா எதுவும் வரமாட்டான். கடைசியில் இவங்க என்ன சொல்றாங்க அவங்க சொல்றான், அங்க என்ன சொல்றாங்க, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட்டர் வேலை பார்த்துட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது என்ன மீடியேட்டர் சொல்லுவாங்க, எனிவேஸ் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரோ அந்த மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. என்ன பொறுத்தவரைக்கும் துஷாரை இந்த வீக்கெண்ட்ல போட்டு குமுறு குமுறுன்னு குமுறிடுவாங்க விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் இந்த Vj Parvathy அட்டாக் பண்றாங்கன்னு சொன்னல, இவங்க அட்டாக் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா இவரை மட்டும் தான் அட்டாக் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே அட்டாக் பண்றாங்க. அதாவது பாரபட்சமே பார்க்கக்கூடாது, நான் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்கோசம், அதாவது ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தா கூட அது பெரிய பிரச்சனையாக்கி கண்டென்ட்டா மாத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதிக்கு ஓட்டே இல்லைனா கூட பிக் பாஸ் டீம் வந்து அவங்களை வெளியே அனுப்ப மாட்டாங்க. என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பார்வதி உனக்கு ஓட்டு தானே இல்லை, நாங்களே பாட்டை வச்சு உனக்கு குத்துறோம் ஓட்டை, நீ உள்ளே இருமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், காலையிலேருந்து இப்போ நைட் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் இப்போ ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரோமோலையும் அவங்க தான் கண்டென்ட்டை கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்க ஒருத்தவங்களை பிக் பாஸ் டீம் எங்கேயாவது விடுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு இவங்கள மாதிரி பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து விடவே விடாது, விஜய் டிவியும் விடாது. இவங்களை நல்லா ஒரு எப்படி சொல்ல ஒரு அறுபது எழுபது நாளாவது மினிமம் வீட்டுக்குள்ளே வச்சுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுதுங்க. எனிவேஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க சொல்ல, இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை எஃப்ஜேன்னு ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டரை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன். இந்த ரெண்டு கேரக்டரும் அதுவும் ஆதிரை இருக்காங்களே சரியான ஓஸ்ட் கேரக்டருங்க. இந்த இந்த வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு அந்த வீட்டில் இருக்க பிளேயருக்கு ஆடுறது. அதாவது நீங்க வந்து நல்ல ஆளு கெட்ட ஆளு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ல வரல. பட் ஒரு டீமுக்குள்ள இருக்கீங்கன்னா கொஞ்சமாவது அந்த டீமுக்கு உண்மையா இருங்களா. இங்க இருந்துட்டு அங்க ஆடுறது, அங்கிருந்து என்னமா நீனு. ஆக்சுவலாக ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு வந்தாங்களே, வந்ததுல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதி வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க, அவங்க கெட்டவங்கன்னு சொல்ல வரல. ஏன்னா அவங்கள விட, அதாவது அவங்கள விடன்னு சொல்ல முடியாது, இந்த வீட்டுக்குள்ள அவங்கள தவிர நிறைய கேடிங்க இருக்கு. அந்த கேடிங்களை விட கம்பேர் பண்ணும்போது இந்த லேடி வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேடியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது இவங்க எல்லாத்தையும் வாய்ஸ் அவுட் பண்ணி பண்ணிடுறாங்க. எக்ஸாம்பிள் கனி எடுத்துக்கோங்களேன், இவங்க சாப்பிட்ற ஏதோ ஒரு ஜாமா என்னன்னு சரியா தெரியல, அது அதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சு வைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் அது ஃபன்னுன்றாங்க. கேட்டால் அப்படிலாம் இல்லை, உள்ள இருக்க அவங்க கேரக்டர் தான் இது எல்லாமே. என்ன மேட்டர்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த விஷயம் இருக்குது. அதை வந்து பார்வதி வந்து பயங்கரமாக வெளிப்படுத்தி அப்படியே நான் வந்து இதாண்டா நான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக காமிச்சிடறாங்க. மிச்செல்லாம் மறைச்சு வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் அந்த மார்க் பண்ணுற விஷயம்லாம் இருக்குல்ல, இது பார்வதி மட்டும் நம்ம சொல்ல முடியாது. அதே இடத்துல எஃப்ஜேவும் அதே மாதிரி தான் பண்ணுறாரு, கமருதீனும் அப்படி தான் பண்ணுறாரு. இந்த கமருதீன் பயபுலலாம் எஃப்ஜே பயபுலையும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே கேட்டகரி தான். பார்வதி, கமருதீன், எஃப்ஜே இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பண்றதை பண்ணிடுறாங்க. ஆனால் இதுல வந்து பார்வதி ஒரு இடத்துல நம்ம பாராட்டலாம். என்ன தெரியுமா, நாம நான் அதானே பண்றேன்னு ஒத்துக்கிறாங்க. இவனுங்க ரெண்டு பேர் இருக்கானுங்களே, நான் அப்படி பண்ணவே இல்லைன்றானுங்க. அவனுங்க மார்க் பண்ணுறானுங்க, கலாய்க்கிறானுங்க, அசிங்கமாக திட்டுறானுங்க, துப்புறானுங்க, எல்லாமே பண்ணிடுறானுங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துறானுங்க, ஃபேக்காக ஒரு சாரி கேட்டுறானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்கும்போது பார்வதியே பரவாயில்ல போலக்குதடா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இந்த வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட்லாம் வச்சு பிக் பாஸ் சமாளிக்கிறார்ல, அவருக்கு தாங்க ஒரு பெரிய கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ், இந்த விஷயத்தை இந்த ப்ரோமோ டாபிக் மட்டும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், துஷார் பண்ணுறது சரியா தப்பா அப்படின்னு கேட்கும்போது துஷார் வந்து பண்ணுறது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவர் மோஸ்ட்லி எங்கே ஃபேவர ஃபேவரபுளாக துஷார் வந்து இருக்கான்னா பிக் பாஸ் ஹவுஸ் சைடு தான் இருக்கான். ஏன்னா அங்கே நிறைய பேர் இருக்காங்க அங்கே. அதாவது துஷார் எப்படின்னா ஒரு நாலு பேர் உட்காந்து பேசினா கன்வின்ஸ் ஆயிடறான் ஈஸியாக. இப்படிப்பட்ட கேப்டன் இருக்கக்கூடாது, அவனோட ஓன் டெசிஷன் ஒன்று இருக்கணும்ல, அது இருக்கணும். ஆனால் அவங்ககிட்ட அது இல்லை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கேட்குறாங்க, கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் கேட்குற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் ரொம்ப தப்பு. கட்டில் மேலே ஏறி டான்ஸ் ஆடுறது, அவனுக்கு வந்து மூளை இருக்கான்னு கேட்கறது, நீ அஞ்சாவது படிச்சிருக்கியா, அஞ்சாவதா எட்டாவதா என்ன படிச்சிருக்க, வாட்ஸ் ஒரு எஜுகேஷன் அப்படின்னு மாதிரி கேட்குறாங்களே, இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயங்க. அதுதான் பார்வதிக்கு வந்து எங்கேயும் சனி இல்லை, நாக்கில் சனி இருக்குது. இஷ்டத்துக்குன்னு என்ன வேணா பேசுறது. அதாவது அந்த பேசுகிற வார்த்தைகளை நான் சொல்ல வரல, அந்த மாடுலேஷன், அந்த ஆட்டிடியூடு, இது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. விஜய் சேதுபதி போட்டு குமுறு குமுறு குமுறுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னதான் குமுறுனாலும் சரி, இந்த கேரக்டர்லாம் திருந்தே திருந்தாது, மாறவும் மாறாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கல. நிறைய பேர் போன வீக்கெண்ட் சொன்னாங்களே, பார்வதி வந்து நடிக்கிறாங்க, பார்வதி அப்படிதாங்க, ஒரு மாதிரி பயங்கரமான ஆக்டிங்கெல்லாம் போடுறாங்க பார்வதி அப்படின்னு சொன்னாங்களே, அவங்க நடிக்கலைங்க. அவங்கள யார் சொன்னா நடிக்கிறாங்கன்னு, அவங்க கேரக்டரே அதான். அதனால அவங்க நடிக்கல. ஸோ அதனால நடிக்கிறாங்கன்னு நினச்சிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஏமாந்து போறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் சொல்றாங்களே, என் கேரக்டரே இப்படி தாங்க, நான் என் ஆட்டிடியூடே இப்படி தான் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஷோலையும் பார்த்துருக்கோம்ல. ஸோ அவங்க ஆட்டிடியூடு, அவங்க கேரக்டர் இப்படி தான், அதை வந்து ஜென்யூனாக எனக்கு தெரிஞ்சு காமிச்சிடறாங்கன்னு தோணுது. அவங்களாகட்டும் திவாகர் ஆகட்டும், அது கெட்டதோ நல்லதோ அதெல்லாம் இல்லை, என்னோட கேரக்டர் இதுதான் அப்படின்ற மாதிரி காமிச்சிடறாங்க. சில பேருக்கு அது பிடிக்குது போல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து ஒரு சப்போர்ட் வருது. ஏன்னா இப்போ எல்லாரும் சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ற மாதிரி ஒரு இது பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க.
ஸோ அந்த பிம்பம் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்வதி ஓகே கண்டென்ட்டும் ஒரு சைடில் பார்வதி சைட்லேருந்து வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாவமாகவும் இருக்குது, பார்வதிக்கு போடுங்கடா ஓட்டை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போ பார்வதிக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறத பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சது புதுசாக இருந்தது, என்னடா இது இது புது கதையாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வரைக்கும் திவாகருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பரிதாபத்தில் வந்து திவாகருக்கு ஓட்டு வந்தது ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் பண்ணுற ஃபன் கண்டென்ட் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஓட்டு வருது. ஓகே, இந்த வீக் கூட பார்த்தீங்கன்னா இந்த அவர் பேர் என்னது, கானா வினோத்தா, கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் இருக்க காம்பினேஷன் இருக்கு பாருங்க, அல்டிமேட்டுங்க. ரெண்டு பேரும் பண்ற ஃபன் இருக்கு. நேற்று நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிளிப்ஸ் அப்படியே வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா திவாகர் ஏதோ ஒரு இடத்துல வேற யாரோ பிரவீனே யாரையோ சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா கானா வினோத்துன்ட்டாரு. அப்போ வந்து காண்டாயிட்டாரு, டேய் உங்கள்கிட்ட எப்பயோ சொன்னல என் பேரை சொல்லாதே சொல்ல. ரெண்டு பேரும் சார் செம்ம காம்போ. ஏன்னா கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி இல்லை, என்ன பேசுகிறோம் ஏது பேசுறோம்னு தெரியாது. நம்மளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி இவரு ஒரு எக்ஸ்ட்ரீம் அவர் எக்ஸ்ட்ரீம், ரெண்டு பேரும் ஒரு விதத்தில் மேட்சாக வராங்க. இவர் பேசுறதுக்கு இவருக்கு கிளாரிட்டி இல்லை, அது மாதிரி இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் பேசுவார். ரெண்டு பேரும் பே சேர்ந்து பேசுகிற அந்த ஃபன்னு இருக்கு. உண்மையிலே சொல்கிறேன், அந்த கிளிப்ஸ் எனக்கு ஞாபகம் வருது, அதை நான் பார்த்தது நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சோஷியல் மீடியாவில். திவாகரும் கானா வினோத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பிக் பாஸ் டீம் என்ன கட் பண்ணி கட் பண்ணி காமிச்சாங்க பாருங்க, இந்த இதையும் அந்த இவர் ஃபேஸையும் அவர் ஃபேஸையும். உண்மையிலே சொல்கிறேன் செம்ம ஃபன்னாக இருக்கும். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பார்த்துருந்தவங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கானா வினோத்துக்கும் இவருக்கும் திவாகருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான காம்பினேஷன் இருக்கு. ஜோசியெல்லாம் பார்க்குறாரு, அதுவும் ஜோசி எப்படி கும்பலக்கா கும்பலக்கா கும்பலக்காளி அப்படின்ற மாதிரி பாட்டு பாடுறாரு. அதுதான் ஜோசியன்றாரு. உனக்கு குழந்தை பிறக்குன்றாரு. அந்த அதுவும் அவர் குழந்தை பிறக்குன்னொன்னே எப்படி ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்ற மாதிரி இருக்கு, ரெண்டாவது குழந்தை அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாரு திவாகர். இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனை வச்சு எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணணும். வீக்கெண்ட் எபிசோட்ல ரெண்டு பேரும் பேச வைங்க, உண்மையில நல்லா ஃபன்னாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. சரியான காம்போங்க. இப்போதைக்கு ட்விட்டரில் hit combo Bigg Boss season நைன்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரோரா, அப்புறம் துஷாரு, ஆதிரை எஃப்ஜேலாம் இல்லை, இது ரெண்டும் தான் ரொம்ப ஹிட்டான காம்போ. இந்த ஆதிரை துஷார்னு வருதுல, இது கேரக்டர் பேச ஆரம்பிச்சுன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இது வரைக்கும் பிக் பாஸ் சீசனில் இந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான ஒரு ஆதிரை எஃப்ஜே காம்போ இருக்குல்ல, அந்த மாதிரி காம்போ வந்ததே இல்லை. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது லவ் இல்லை அப்படின்றது நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கண்டென்ட் கோசம் பண்ணுறாங்க அப்படின்ற அது வந்து இப்போ பார்க்குற மக்கள் நம்ம என்ன பைத்தியக்காரங்களா, இஷ்டத்துக்குன்னு இவங்க என்ன வேணா பண்ணுவாங்க, லவ் கண்டென்ட்ன்ற மாதிரி நம்மளே உனக்கு லவ் பண்ணுறனா பண்ணிட்டு போ, ஒரு பிரச்சனையும் இல்லை, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போ, இல்லை சைலண்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கோ. ஆனால் நீ வந்து ஃபேக்கான கண்டென்ட்னு ரெஜிஸ்டர் பண்ணியும் நீ இந்த மாதிரி பண்ணுறனா அப்போ என்ன அர்த்தம், பார்க்குறவங்க என்ன பைத்தியக்காரங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இந்த ரெண்டு ஜோடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே செவுல அப்புனா மாதிரி அப்பி வெளியே துரத்தி விடணும்னு நினைக்கிறேன். செம்ம இரிட்டேட் ஆகுதுங்க. அதுவும் ஆதிரை எஃப்ஜே, எனக்கு அரோரா துஷார் கூட ஓகே, அக்கா தம்பின்றானுங்க, ஆனால் உண்மை என்னன்னு தெரியல, ஓகேங்களா, ஒன்றா சுற்றிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த ரெண்டு இருக்குங்க பாருங்க, உரசிக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி இதுங்க ப ஃபேக்காகவும் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் எந்த சீசன்ல இப்படி பார்த்ததில்ல. ஒன்று லவ் பண்ணுவானுங்க, இல்லை எப்படி சொல்றது, அந்த ஒரு ஒன் ஒன் சைடில் இருக்கும், இல்லை டபுள் சைடில் இருக்கும், அப்படி தான் இருக்கும். இது வந்து ஃபேக்காக ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்கிறேன். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், Vj Parvathy வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் வந்து அடங்காம ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்வதி பண்ணட்டும் ப்ரோ, கண்டென்ட் வரட்டும் ப்ரோ, ஓகே தான் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்ன இருந்தாலும் பார்வதி கொஞ்சம் Control பண்ணணும், எல்லாரையும் இந்த மாதிரி அடிக்கக்கூடாது, அப்புறம் விஜய் சேதுபதி வச்சு செதுக்கிடுவாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.